செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். புயலானது இருக்க இருக்க நாளாக நாளாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது, தீவிரம் அடைந்து கொண்டே இருக்கிறது. மிக சூறாவளி காற்றுடன் புயலானது தமிழகத்தையும் ஆந்திராவையும் நோக்கி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் பரவலாகவே வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து புயல் மழையாக மாறி தீவிரமான மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மட்டுமல்லாமல் ஆந்திராவிலும் சரி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் வந்து மழை பொழிவானது இருந்து கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் நாளை பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழை புயல் மழையாக பொளந்து கட்டப் போகிறது. இதனால் நாளை பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள். விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்க. அப்போ தான் ரெயின் அப்டேட், லீவ் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, ஈரோடு, நீலகிரி, கோவை, திருப்பூர், தென்காசி, தேனி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது ஒரு சில இடங்களில் இருக்கும். ஒரு சில இடங்களில் லேசான மழை, மிதமான மழையும் இருக்கும், தொடர் மழையும் இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க, சென்னை வானிலை ஆய்வு மையம். இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டி ஸ்டில் now உங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழிவு இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா லீவே விடமாட்றாங்க அப்படின்னு வந்து கமெண்ட் சொல்லியிருந்தாலும் கூட மழையின் தாக்கம் சற்று கொஞ்சம் போ அதிகமாக இல்லைப்பா, ஓரளவுக்கு வந்து ஆவரேஜாக இருக்குது. அதனால் விடுமுறை பெருசாக விட மாட்றாங்க. விட்டாலும் வெறும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுறாங்க, கல்லூரிகளுக்கு விட மாட்றாங்க. அது அப்படியே விட்டாலும் கூட மழை ஸ்லோவாக இருக்கா, மீதியும் வந்து பள்ளிகளை வந்து வச்சிடலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் வந்துடுறாங்க. அது மாதிரி தான் வந்து இன்று நடந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த காலை நேரம் மழை பொழிந்தால் மட்டும்தான் வந்து விடுமுறை விடுறாங்க. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த சிஸ்டம் இல்லைனாலும் நெக்ஸ்ட்டு சிஸ்டம் ரெயின் மிக தீவிரமாக வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் நிபுணர் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த புயல் என்பது இருக்கிறது. இந்த மாதங்களில் மழை பொழிவானது அதிகமாக இருக்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது மிக தீவிரமாக வந்து தமிழகத்தில் வந்து அடுத்து வர இனி வரக்கூடிய நாட்களில் வந்து இருக்கும் அப்படின்றத மட்டும் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ செல்லக்குட்டீஸ் கவலைப்பட வேண்டாம். இந்த மழை இல்லைன்னா நெக்ஸ்ட்டு சிஸ்டம் ரெயின் இருக்குது. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க. அண்ட் மேலும் மழை காலத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கப்பா. கரண்ட் ஆஃப் ஆகிடும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மின் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா மின் ஒயர்லாம் வந்து அறுந்து விழுந்துடும். ஸோ அதெல்லாம் போய் வந்து டச் பண்ணாதீங்க, வெளியே வர போகாதீங்க. இந்த புயல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் வெளியே போகாதீங்கப்பா. அதான் வந்து நம்மளுடைய ஒரு ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன்.
மீண்டும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது புயல் வேகம். அதுதான் வந்து இப்போ வரைக்கும் வந்து கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக பார்த்துருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நான் டக்கு டக்குன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து விடுமுறைக்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்கான்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.